இப்போது இந்த எஃப்ஐஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி அப்பாரே இருக்குது. என்னவோ ஒரு எஃப்ஐஆர், ஏன்னா எக்ஸ்பைரி டேட் இல்லை. ஒரு கடலை மிட்டாய் கூட எஃப் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஆனால் முதல் குற்றப்பத்திரிகைன்றது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி இவரான.
கிரைம் அஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நபர் மீதே பதினஞ்சு குண்டாசு, இருபது ராபரி, அந்த மாதிரி ஒரு ஒரு நபர்கள் மீதும் நாற்பது வழக்கு, முப்பது வழக்குன்னு இருக்குது. அப்போ சுமார் முப்பது வழக்கு போட்டாலே ஒரு ஐம்பது பேர் மேலே ஆயிரத்தி ஐநூறு வழக்கு ஆகுது. அப்போ அரசாங்கம் என்ன தான் பண்ணுது? சுமார் ஆறாயிரத்தி நூற்றி முப்பது பேர் பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க நீதிமன்றம். ஆனால் அறுநூற்றி ஒன்று பேர் தலைமறைவு. கீழ்பாக் டிஸ்ட்ரிக்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் வாரண்ட் போட்டிருக்காங்க, நீதிமன்றம் போட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்த மக்களிடையே ஊடுருவி கொண்டு மீண்டும் மீண்டும் சட்டவிரோத செயல்களை செய்து கொண்டிருக்கும் இந்த போக்குறீங்க, இந்த பொறுக்கி நாய்ங்களை வந்து காவல்துறை கைது செய்யணும், முறையாக சாட்சிட்டு போட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறது மட்டுமல்ல.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
என்னுடைய நேம் Sasikumar. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இந்த அக்யூஸ்டுங்களுடைய ஆக்டிவிட்டீஸுக்கோசம் இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது? தமிழ்நாட்டில் முறையாக எஃப்ஐஆர் போடுறாங்க காவல் நிலையத்தில். காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் நடுவில் பெரும் குற்றம் செயல் செய்யக்கூடிய நபர்களுடைய செயல்பாடு என்பது மக்கள் விரோதமான செயல்பாடு நிற்கிது. இப்போது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்க ஏ கேட்டகரி, பி, சி இந்த மாதிரி ரவுடி தொடர்ந்து குற்றச்சம்பவங்களை ஏதோ ச சர்வசாதாரணமாக செஞ்சிட்டே இருக்காங்க. அப்போ இந்த ஆக்டிவிட்டீஸ் எப்படி இவங்களுக்குள்ளே வருது, அதை பற்றி நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போனோம். தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இந்த க நீதிமன்றத்தில் கூட பிடிவாரண்ட்டு போடுறாங்க. அந்த பிடிவாரண்ட் என்ன என்ன அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தலாம். நமது மக்கள் சாம்ராஜ்ய சார்பாக இது ஒரு சோஷியல் சர்வீஸாக இதை மக்களுக்கு கொண்டு போய் சொல்லலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு பண்ணோம். என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலும் ஒரு ர இந்த ரவுடிங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி தான் லாஸ்ட்டு பதிவில் கூட சொன்னோம், அப்பன்றதே ஒன்று இருக்காது. முறை தவறிய உறவுகளை இந்த மாதிரி பிறந்ததுங்க யாரும் கண்டிக்காமல் ரோட்டில் விடப்பட்டு இந்த மாதிரி நபர்களால் அல்ட்ராசிட்டி சமூகத்தில் இவ்வளோ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அக்யூஸ்டுடைய க்ரைம் அஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நபர் மீதே பதினஞ்சு குண்டாசு, இருபது ராபரி, அந்த மாதிரி ஒரு ஒரு நபர்கள் மீதும் நாற்பது வழக்கு, முப்பது வழக்குன்னு இருக்குது. அப்போ சுமார் முப்பது வழக்கு போட்டாலே ஒரு ஐம்பது பேர் மேலே ஆயிரத்தி ஐநூறு வழக்கு ஆகுது. சே என்னடா இப்படி? அப்போ அரசாங்கம் என்ன தான் பண்ணுது? அடுத்த கட்டம் அதுதானே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முறையாக அவனுங்க மேலே எஃப்ஐஆர் எவிடன்ஸோட பதிவு பண்ணுறதில்ல. புட்டாப் கேஸுன்னு சொல்கிறாங்க. இந்த புட்டாப் கேஸால் தான் நிறைய ரவுடிஸுங்க என் மேலே ஐம்பது வழக்கு இருக்குது, என் மேலே எண்பது வழக்கு இருக்குது. ஒரு சில பத்திரிகைக்காரர்கள் மேலேயே இருக்குது. பேரை கூட சொல்கிறேன், நக்கீரன் கோபால் அவர் மேலே கூட இருக்குது. அந்த மாதிரி பல பத்திரிகைக்காரங்கள், பல காவல்துறை அதிகாரி, ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மேலே இருக்குது. ஒரு சில ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்க ரவுடிஸுங்க நிறைய இருக்குது. மாவட்டத்தை விட்டு மாவட்டம் போகிறாங்க. இப்போது இந்த எஃப்ஐஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எஃப்ஐஆரே இருக்குது. என்னவோ ஒரு எஃப்ஐஆர், ஏன்னா எக்ஸ்பைரி டேட் இல்லை. ஒரு கடலை மிட்டாய் கூட எஃப் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஆனால் முதல் குற்றப்பத்திரிகைன்றது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய ஒரு விஷயம். இந்தியா இந்தியா அரசியலமைப்பு சட்டம். இப்போ என்னடன்னா, அன்னைக்கு அம்பேத்கர் சட்டம் நைன்டிஸ்லேருந்து நீங்கள் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சட்டத்தில் போட போகிற எல்லா எஃப்ஐஆருக்கும் எக்ஸ்பைரி டேட்டே இல்லாமல் இருக்குது. ஏன்னா முறையாக சாட்சிட்டே போடாமல் இருந்தாங்க. அந்த சாட்சிட்டால் எத்தனை குற்றவாளிகள் தப்பிச்சாங்க, அவங்க மீது உயர்நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தருமபுரி மாவட்டத்தில் பார்க்குறோம். தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது, முறையாக கோர்ட்டுக்கு வரல. இந்த பிஹெச்எஸ் சொல்லுவாங்க, ஹிஸ்ட்ரி ஸ்ட்ரீட்டுன்னுவாங்க. ஆனால் அதை எப்படி திரும்ப மாற்றணும்? எங்க பிஎஸ் ஆகணும். ஒன்று புறம்போக்கு ஸ்ட்ரீட்டுன்னு போடணும், இல்லை பொறுக்கி ஸ்ட்ரீட்டுன்னு போடணும். இதை போடணும். ஏன்னா காவல்துறைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தொடர் குற்றங்கள். இப்போ தருமபுரி மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிஎஸ் சீட்டு, அதாவது பொறுக்கி சீட்டாக வச்சுக்கோங்க, இல்லை புறம்போக்கு சீட்டாக வச்சுக்கோங்க, இல்லை போக்கிரி சீட்டாக வச்சுக்கோங்க. இந்த பிஎஸ் சீட்டுன்னு இனிமேல் நம்ம கூப்பிடணும். ஏன்னா அவங்களுக்கு சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு மரியாதை சொல்லக்கூடாது. எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு பேரை நீதிமன்றம் பிடிக்க சொல்லுது. ஆனால் இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் இன்னும் அப்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. இந்த புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சாயிரம் பேர் பிடிக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இதில் புலன் விசாரணையில் நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேரும் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. நீதிமன்றம் கோப்பிற்கு எடுக்கப்பட்ட நிலையில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேர் இருக்குது. வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை வந்து எட்டாயிரத்தி இரநூ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்குது. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பெயில் தரக்கூடிய நீதிபதிகள் அவங்க அடுத்தடுத்த கட்டத்தில் காவல்துறை எந்தெந்த காவல்துறை துறையிலேருந்து பெயில் எடுக்க வராங்களோ அந்த காவல்துறை அதிகாரிகளை புஷ் பண்ணுறதில்ல. ஏன்னா அடுத்து அதை சாட்சிட்டு போட்டு எட்டுட்டு வரணுன்ட்டு நீதிமன்றமும் கேட்கறதில்ல. அடுத்து அந்த முறையாக அந்த காவல்துறை காவல் ஆய்வாளராக இருக்கலாம், ஐஓவா இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், இல்லை ஏசியும் சில எஃப்ஐஆர் போடுறாங்க. இவங்க முறையாக வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே, ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த எஃப்ஐஆரை சாட்சிட்டு போட்டு கொண்டு போகாத காரணத்தால் முப்பது ஆண்டுகளாக இந்த திராவிட ஆட்சியில் புதைக்கப்பட்ட வழக்குகள் ஏராளம். இதனால தான் சட்டம் ஒழுங்கு சீர் குலைந்தி சந்தி சிரிக்கிறது. ஒரு பொண்ணு நடமாடம் இல்லை, ஒரு பள்ளிக்கு போகிற குழந்தைகள், கல்லூரிக்கு போகிற குழந்தைகள், இன்றைக்கி மருத்துவமனை எங்கே பார்த்தாலும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல், கொலை, கொள்ளை எல்லாமே, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கொள்ளை, தொடர்ந்து இந்த குற்றங்கள் எல்லாமே நடக்கிறது. பார்த்திங்கன்னா காவல்துறை மட்டும் மெத்தனம் இல்லை, நீதிமன்றமும் இதில் உடந்தையாக இருக்குது. ஏன்னா பெயில் கொடுக்கறது எல்லாமே நீதிபதி. ஒரு சில நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கே வர்றதில்லை. வாய்தா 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 கொடுத்து நாட்டை வாய்தாவாக்கி சீர்குலைச்சிட்டாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் பிஎன்எஸ் என்ற ஒரு சட்டம் வந்திருக்கு. அன்னைக்கு அம்பேத்கர் சட்டத்தில் நிறைய பேர் தப்பிச்சிட்டாங்க. இனிமேல்ட்டு வரக்கூடிய விஷயங்கள் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வரணுன்ட்டு தான் நம்ம இந்த ப்ரொசீஜர் சொல்கிறோம். அன்னைக்கு இருந்த அம்பேத்கர் சட்டத்தில் தப்பிச்சவங்க இன்னைக்கு அமித்ஷா சட்டத்தில் தப்பிக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை மக்களிடையே வரணும். ஏன்னா ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் இந்த சாட்சிட்டை போட்டு நீதிமன்றத்தில் கொண்டு போகணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, மதுரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் ஆறாயிரத்தி நூற்றி முப்பது பேர் பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க நீதிமன்றம். ஆனால் அறுநூற்றி ஒன்று பேர் தலைமறைவு. கீழ்பாக் டிஸ்ட்ரிக்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் வாரண்ட் போட்டிருக்காங்க, நீதிமன்றம் போட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு உண்மையான ரிப்போர்ட். இது பத்து வருஷத்துக்கான ரிப்போர்ட்டு. ஏதோ டிஎம்கே மேலே நம்ம குற்றம் சொல்கிறோம் கிடையாது. அதிமுக ஆட்சியிலும் இது போல் நடந்திருக்கு. இரண்டு ஆட்சியிலும் குட்டிச்சவராக போய் நாட்டில் இவ்வளோ அக்யூஸ்டு பெருகிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் கீழ்பாக் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் நூற்றி இருபத்தி மூணு பேர் தேடப்பட்ட குற்றவாளியாக இருக்காங்க. அது மாதிரி காஞ்சிபுரத்தில், நம்ம காஞ்சிபுரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு பேர் பிடிக்க சொல்லியிருக்காங்க, நூற்றி அறுபத்தி ஆறு பேர் தலைமறைவாக இருக்காங்க. இது மாதிரி முதலமைச்சருடைய தொகுதியில் பாருங்கள், எழுநூற்றி இருபத்தி நாலு பேர் நீதிமன்றம் பிடிக்க சொல்லி உத்தரப்பிட்டாங்க, நூற்றி இருபத்தி மூணு பேரை பிடிக்க முடியலன்னு ஒரு முதலமைச்சருடைய தொகுதியிலையும் சொல்கிறாங்க. அதேமாதிரி பாருங்கள், தாம்பரம் கமிஷனர் அலுவலகம் எட்நூற்றி அறுபது அறுபது பேரை உயர்நீதிமன்றம் பிடிக்க சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் எண்பத்தி ஆறு பேரை பிடிக்க முடியாமல் இருக்காங்க. அதே மாதிரி தென்காசி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பேர், ஆனால் இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் பிடிக்கல. இந்த மாதிரி இப்போ சிந்தாரிப்பேட்டை ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு பேரை பிடிக்க சொல்லியிருக்காங்க, எண்பத்தி ரெண்டு பேர் பிடிக்கல. சிவகங்கை மாவட்டம் பேர் போன ஊர், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை எல்லாத்துக்கும் நல்ல திருநெல்வேலி அல்வா மாதிரி அந்த ஊர். சிவகங்கை மாவட்டத்தில் பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு பேர், எழுநூற்றி எண்பது பேரை பிடிக்க முடியலன்றாங்க. ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் அதிகபட்சியாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேரை பிடிக்க சொல்லியிருக்காங்க, நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை பிடிக்க முடியலன்றாங்க. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் தனியாக வராங்க, நூற்றி முப்பத்தெட்டு பேர். அதுமாதிரி ராமேஸ்வரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொரு பேரை பிடிக்க சொல்கிறாங்க, நூற்றி எழுபத்தி நாலு பேரை பிடிக்க முடியல. இந்த மாதிரி திருப்பூர் உட்கோட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் சுமார் ஆயிரம் பேருக்கு மேலே தான் நீதிமன்றம் சொல்கிறாங்க பிடிக்க சொல்லி. ஆனால் காவல்துறையுடைய மெத்தன போக்கு, தமிழக காவல்துறை டிஜிபிக்கு இது போகும் வரை நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே கொடிய குற்றவாளிகள், பெண்களை கற்பழித்து அவங்களுடைய பெண் உறுப்புகளை சிதைச்சு அவங்கள கொலை செய்கிறவங்க, காதலிக்க மறுத்த பெண் மீது ஆசிடை ஊற்றி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதாவது தனியாக இருக்கக்கூடிய முதியோர்களை கொலை செய்கிற குற்றவாளிகளும் இருப்பாங்க. குழந்தைகளிடம் பாலியல் அத்துமீறும், அதாவது பத்து வயதுக்குள்ளே இருக்க குழந்தைங்களையும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல். அதேமாரி பெண்கள் பெண்கள் உறவு வைத்துக்கொண்டு அதிலே இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வாணியம்பாடி வாணியம்பாடியில் வண்டி ஆயிரத்தி நூற்றி ஒரு பேரை பிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேரை பிடிக்கல. ஆம்பூர் உட்கோட்டம் அறுபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க, அதில் ஒரு ஐம்பது பேர். அனைத்து மகளிர் காவல் நிலையம் சூரமங்கலம் சேலம் மாநகரத்தில் ஒரு பத்தொம்போது பேரை பிடிக்க சொல்லியிருக்காங்க, மூணு பேர் அப்ஸ்டாண்டிங் இருக்காங்க. சேலம் மாநகரம் ரெண்டாயிரம் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. இந்த மாதிரி மாவட்டந்தோறா காவல் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சு சுமார் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானவர்களை, நம்ம கம்மி கம்மியாக சொல்கிறோம், அறுபத்தோரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்தால் இரண்டு லட்சத்தி மேலே இருக்கவங்கள பிடிக்கணுன்றது தான் தமிழக உயர்நீதிமன்றத்தால் நம்மளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கிடச்சிது. அப்போது கா நீதிமன்றம் தொடர்ந்து உத்தரவு பிறப்பிக்குதே தவிர பிடிக்க முடியாத காவல் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும். ஏன் ஜட்ஜஸ் வந்து இந்த நெருக்கடியை கொடுக்க மாட்டுறாங்கன்ற கேள்வி தான் இருக்குது. ஏன்னா அலட்சியம். டிஜிபிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும் எல்லா மாவட்டத்திலையும். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா பிடிவாரண்ட்டு போட்டு பிடிக்க முடியல. நம்ம ஒரு சம்பவ செஞ்சிலே தேடிட்டு இருக்கோம், ஒரு அக்யூஸ்டை தேடிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கொலை விழுது, அதில் ஒரு அதில் முப்பது பேரில் ஒருத்தர் இருக்கப்போ அப்போ சராசரி பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கு ஒன்றுன்ற மாதிரி அப்போ க கணக்கெட்டுக்கங்க, கோடிக்கு முப்பது பேர் ஆகும். அது மாதிரி இந்த மக்களிடையே ஊடுருவி கொண்டு மீண்டும் மீண்டும் சட்டவிரோத செயல்களை செய்து கொண்டிருக்கும் இந்த போக்குறீங்க, இந்த பொறுக்கி நாய்ங்களை வந்து காவல்துறை கைது செய்யணும். முறையாக சாட்சிட்டு போட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறது மட்டுமல்ல காவல்துறையுடைய வேலை, நீதிமன்றம் உத்தரவு போட்டு பிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பிடிவாரண்ட் போடப்பட்டு இப்போ சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா இருபது ஆண்டுகளாக தேடப்பட்ட ஒரு குற்றவாளியை பிடிச்சிருக்கீங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு அழுத்தம் தேவை, ஒரு அழுத்தம் தேவை. யாருன்னா சொல்லணும். இந்த செக்கில் மாடு வந்து கட்டினாலும் கட்டலனாலும் மாடு ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் அழுத்தம் கொடுத்து உங்களை பணி செய்ய சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது. தானாக காவல்துறை தன் கடமையை செய்யணுன்ட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த விஷயத்துக்காக தொடர்ந்து நம்ம வலியுறுத்தினே இருப்போம். தொடர்ந்து அக்யூஸ்டுங்க கைது செய்யணும். அவர்களுடைய சொத்துக்களை ஒரு ஒரு அக்யூஸ்டுங்க பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு சவரம் நகையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் படப்பை குணான்ட்டு ஒரு க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி இன்னும் நிறையா அக்யூஸ்டுங்க தொடர்ந்து வந்து சாதி தலைவருக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்காங்க, மத தலைவருக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்காங்க. இவங்களெல்லாம் அரசாங்கம் உடனே கைது செய்யணும். பிடிவாரண்ட் போடப்பட்ட சுமார் இருபதாயிரம் பேரை காவல் நீதிமன்றத்தில் நிறுத்தணும். ஏன்னா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு, செக்ஷுவல் டிசேபிலிட்டி Your Honour.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.